Welcome to face mask தரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ பொதுக்குழு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பெரிய சக்ஸஸ் கொடுக்கல அப்படின்றத மாதிரி தான் வந்து விஷயம் போயிட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட்டு ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி உதவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதோட முன்னோட்டம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் ஆணையத்தில் வந்து மூன்று பேரை, அதாவது ஓபிஎஸ், இபிஎஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி என்றவர் பிரமாண பத்திரம் மூலமாக தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே. இருபத்தி மூணாம் தேதி சமாதான பேச்சுவார்த்தை நடத்த போகிறதா சொல்கிறாங்க, ஓபிஎஸ்சியும் இபிஎஸ்சியும் வச்சு டெல்லி பாஜக மேடம். ஸோ ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஒத்து வரலன்னா ஸோ சசிகலா பொதுச்செயலாளரும் ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா பொருளாளரும் உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ திண்டுக்கல் சீனிவாசன் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவில் கலந்துக்கல, அவருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு அப்போலோவில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சி. இப்போ புது வழக்கம் ஒன்று வந்துருந்துச்சு, நம்ம தெரியும், ராம்குமார் ஆதித்யன்னு சொல்கிறவர் தொடர்ந்துருந்தார். அதிமுகவோட பொதுச் செயலராக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் எடப்பாடியை அங்கீகரித்ததை பரிசீலனை பண்ணணுன்ற ஒரு உத்தரவு போடுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்துருந்தார். இந்த எடப்பாடி பழனிசாமி மேலும் பார்த்தீங்கன்னா சிக்கலை உருவாக்க ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதே மாதிரி சசிகலாவோட அந்நிய செலாவணி வழக்கை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சத்தை பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் நெருங்கிடுச்சு. ஸோ டெல்லியில் வந்து டிடிவி தினகரன் போயிருக்குது. ஸோ அவர் அவங்களோட கட்சி நபர்கள் என்ன சொல்கிறாங்க, அமமுக சேர்ந்தவங்க, இல்லைங்க எங்கள் தலைவரோட பிறந்தநாள் டிடி தினகரனோட பிறந்தநாள் வருது, ஸோ அங்கிட்ட நார்த் இந்தியன் பக்கம் சாமி கும்பிட்டு அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்ற மாதிரி. பட் அதெல்லாம் ஒன்றும் உண்மை கிடையாதுங்க. நல்லா தெரிஞ்சவங்க, அரசியல் ரீதியாக தெரிஞ்சவங்க ஒரு காட்டேஜில் போய் டெல்லியில் இருக்க முக்கியமான பிரமுகரோட சந்திக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த அந்நிய செலாவணி வழக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கடி தந்துட்டுருக்க ஒரு சூழ்நிலை. சசிகலாவுக்கு அந்த ஒரு பயம் மட்டும் தான் இருக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா சிறையிலேருந்து வந்தோடனே எத்தனையோ ஒரு ஆடியோ பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டே வந்தார். ஆனால் டெல்லி பாஜக வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணியை முதலமைச்சர் வேட்பாளர் நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏக்நாத் ஷிண்டியா பார்த்தீங்கன்னா வேலுமணி மாறுவான்ற மாதிரி பேச்செல்லாம் அடிபட்டுச்சு. பட் அது இந்த மாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான் மாதிரி தான் சொல்கிறாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், நம்ம ஓபிஎஸ்சியே பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுறதுக்கான உதவி பண்ணலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி பாஜக வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம சொல்கிற மாதிரி ஏக்நாத் ஷிண்டியா பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து வேலுமணி மாறுறதுன்னா எப்பயோ மாறியிருப்பார், இப்போ கிடையாது, எப்பயோ மாறியிருப்பார். சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காதான் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட்டு இப்போ வேலுமணி ஒருவேளை பாஜக இணையர்னாருன்னா பெரிய லெவலில் வந்து அங்கேயும் இருக்கவங்களுக்கே பதவி இல்லை, அவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோஷ்டி பூசல் இருக்குது. அதிமுகவில் இருந்தால் எடப்பாடிக்கு அடுத்தபடியாக செகண்ட் ரேங்கிங்கில் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கலாம். அங்கே போய் சும்மா உட்காரப்பெல்லாம் அதிமுகவில் இருக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு எல்லாருமே இருக்காங்க. நயினா நாகேந்திரனே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அதிமுகவில் வந்துடலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கதா வந்து பரவாயில்ல இப்பயும் பேசப்படுது. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி நெருக்கடி கொடுக்குற பட்சத்தை ஒருவேளை ஓபிஎஸ் அதிமுக போகிற பட்சத்தில் எல்லாருமே ஓபிஎஸ் சசிகலா நோக்கி தான் போவாங்க. இரட்டை இலை எடப்பாடி பழனிசாமிகிட்ட இல்லாத பட்சத்தை அதிகாரமிக்க ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சசிகலா தான் வருவாங்கன்ற மாதிரி பேச்சு அடிபட்டுருக்கு. சசிகலா பார்த்தீங்கன்னா இப்போ வேணால் பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லாமல் இருக்கலாம். பட் அவங்க சொத்து குவிப்பு வழக்கில் சிறையில் போனது, அது இந்த அந்நிய செலாவணி வழக்கு ரொம்ப நெருக்கடி தந்துருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூலாக இருக்காரான்னு கேட்டிங்கன்னா அவருக்கும் ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. இந்த கொடநாடு விஷயமா அந்த வழக்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறதுல அந்த வழக்கு. ஸோ சொல்லிகிட்டே போனோம். இந்த இரட்டை இலை வழக்கு, எடப்பாடி பழனிசாமி இந்த டெண்டர் வழக்கு. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி நிம்மதியாக இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் இப்போ சசிகலா சேஃப் ஜோனில் இருக்காங்க, எடப்பாடி சேஃப் ஜோனில் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா சசிகலா தான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சேஃப் ஜோனில் இருக்காங்க. ஏகப்பட்ட வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கியிருந்தாலும் அவருக்கு ஒரு ஒரே ஒரு பாசிட்டிவ், அவர் முன்னாள் முதல்வர் இருந்தனால தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரே ஒரு பாசிட்டிவ், வேறு ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை. ஒரு ஒரு ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த கட்சி கிடந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் பெரிய சிக்கல் தான்றாங்க நல்லா அரசியலில் தெரிஞ்சவங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.